என் இனிய உறவுகளே, நாம் இன்று பதினெட்டு மூன்று இருபத்தைந்தில் இருக்கின்றோம். ஆவியானவரே, என்னில் இறங்கி வாரும், விரைந்து வாரும், எங்களோடு இரும், எங்களோடு தங்கும், எங்கள் உள்ளங்களில், எங்கள் வாழ்வில். அன்னையே, அன்பிற்குத்தான் எம்மையும் கல்வாரி பாதையில் நடக்க செய்யும். நீர் இறைமகன் மீது அன்பு வைத்து அவர் பின்னே சென்றது போல் எங்களையும் கூட்டி செல்லும். உம்மோடு நாங்களும் தினம் இயேசுவின் கல்வாரி பாதையில் நடக்க எங்களுக்கு வழி செய்து தாரும். நாம் தொடர்ந்து வாசித்து வரும் சங்கீத தொடர்ச்சி எழுபத்தைந்து ஏழு எட்டு ஒன்பது பத்து. இன்றைய வாசகம் எசாயா நூலிலிருந்து ஒன்று பத்து பதினாறு இருபது. சொதோம் கொமோராவைப் போல உங்களுக்கு அழிவு வரும் என்பதை இறைவன் தன் வாயால் உரைத்ததை நாம் கேட்டோம். மத்தேயு இன்றைய தூய நற்செய்தி வாசகம் மத்தேயு இருபத்தி மூணு ஒன்று பன்னிரெண்டு. உங்களுக்கு பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும். தம்மை தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்து பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்த பெறுவர். நாம் மக்கள் பார்ப்பதற்காக வேண்டும் என்று நாம் சில காரியங்களை செய்கிறோம். ஏனெனில் மனிதர் கண் பார்வையில் மதிப்புள்ளவர்களாக வாழ விரும்பி இறை இறைவன் கண் பார்வையில் எப்படி வாழ வேண்டும் என்பதை மறப்போம். மறந்து போனவர்கள் நாம். அநேக நேரங்களில் நாம் மனிதர்களைத்தான் மதிக்கின்றோம், மனிதர்களுக்காக வாழ்கின்றோம். மனிதர்கள் என்ன சொல்வார்கள், அவர் என்ன சொல்வார், இவர் என்ன சொல்வார் என்பதை நாம் பக்கத்து வீட்டு, எதிர் வீடு, பின்னால் வீடுக்கு அஞ்சி வாழ்ந்து வருகிறோம். இறைவன் மதித்து இறைவனை மதித்து அவர் என்ன நினைப்பார் என நாம் ஒரு நாளும் எண்ணி வாழ்ந்ததில்லை. இதுபோல் வாழ்வை இறைவன் நம்மிடம் எதிர்பார்ப்பதில்லை. மனிதம் புனிதம் அடைகிறது, இம்மண்ணக வாழ்வின் இலக்கை அடைகிறது. நமது ஒரே போதகரும் ஆசிரியருமான ஆண்டவர் இயேசுவே தன் வார்த்தைகளாலும் வாழ்க்கையாலும் இந்த உண்மைகளை கற்றுத் தந்திருக்கின்றார். அதை ஏற்றுக்கொண்டு நம்மையே தாழ்த்துவோம் அவர் வல்லமை மிக்க கரத்தின் கீழ். சிலுவை ஒருவரை குற்றவாளி என அடையாளப்படுத்தும் சின்னம். சிலுவை சுமப்பதால் இயேசு குற்றவாளி அல்ல, லட்சியவாதி. லட்சியவாதியா லட்சியவா லட்சியவாதிக்கும் போராளிக்கும் சிறைக்கூடம் கூட ஒரு பள்ளிக்கூடம் தானே. அவன் வாழ்க்கையே ஒரு பாடம்தான். விண்ணையும் மண்ணையும் இணைக்க வந்த இயேசுவை இரண்டு மரத்துண்டுகளில் இணைப்பாக்கிய சிலுவை அடையாளப்படுத்துகிறது. இன்று அப்பாவி மனிதனின் தோள்களில் தான் எத்தனை சிலுவைகள்! அடக்குமுறை சிலுவைகள், அன்றாட தேவை சிலுவைகள், பசி பட்டினி சிலுவைகள், உறவு முறிவு சிலுவைகள், உண்மைக்கு புறம்பான சிலுவைகள், இப்படி சிலுவைகள் ஏராளம். இவை பிலாத்துவின் தாராளம். நாம் சிலுவைகளை எந்த விதத்தில் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்? நாம் பிறருக்கு உபத்திரவமாக இருக்கக்கூடாது. உதவி செய்யாவிட்டாலும் உபத்திரவமாக இருக்கக்கூடாது. சிலருடைய பிரச்சனைகளுக்கு நம்மால் உதவி செய்ய முடியாவிட்டாலும் அவர்களுக்கு நாம் பிரச்சனையாக இருக்கக்கூடாது. இதைத்தான் இறைவன் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். அன்பு இறைவா, இதோ இந்த காலை வேளையில் எங்களை தட்டி எழுப்பி எங்களுக்கு ஒரு புதிய விடலை விடியலை தந்தமைக்காக உமக்கு நன்றி. இதோ இந்த இரவு முழுவதுமாக எங்களை காத்து எங்களை உறங்கச் செய்து எங்களோடு இருந்து வாழ வைத்து எங்களை தட்டி எழுப்பினீரே, அதற்கு உமக்கு நன்றி. இதோ நாங்கள் உண்ண உணவு, உடுத்த உடை, தங்க இடம் தந்து எங்களை காத்து வருகின்றீரே. நாங்கள் கைவிட்டு செய்யும் வேலைகளை ஆசீர்வதிக்கின்றீர். நாங்கள் எங்களுக்கு தேவைகளை சந்திக்கின்றீர். இறைவா, இவை அனைத்திற்கும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ இன்று யாரெல்லாம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று ஜெப உதவி கேட்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்காகவும், விசேஷமாக ஆஸ்பத்திரியில் மருத்துவ செலவின்றி தவிக்கும் ஒவ்வொரு நோயாளியையும் அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவி கிடைப்பதற்காக அவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். அவர்கள் விரைவில் குணம் பெற்று வீடு திரும்ப அவர் குடும்பங்களுக்கு ஆறுதலாய் இருக்க அவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். மற்றும் இன்று பரீட்சை எழுதும் ஒவ்வொரு மாணவ மணிகளுக்காகவும் விசேஷமாக ஜெபிக்கிறோம். அவர்களோடு இருந்து அவர்களுக்கு நல்ல ஒரு உலக பிரகாரமான ஞானத்தை தந்து அவர்கள் இந்த பரீட்சையில் வெற்றி பெற அவர்களோடு முழு முழு ஞானத்தோடு அவர்கள் அதில் வெற்றி பெற அவர்களுக்கு உதவி புரியும். இதோ யாரெல்லாம் தேவையில் இருக்கிறார்களோ அவர்கள் தேவையை நீர் அறிகின்றீர். இறைவா, நாங்களோ மனதின் மனிதர்களின் மேலோட்டத்தை பார்ப்பவர்கள், ஆனால் நீரோ இறைவனே உள்ளத்தை பார்க்கிறவர். உள்ளத்தில் இருக்கும் வேதனைகளை அறிந்து அவர்கள் தேவையை சந்திப்பீர் என்று கடன் தொல்லையால், வறுமையால் மற்றும் வட்டி தொல்லையால் வாழும் ஒவ்வொருவரையும் தொடும் அவர்களுடைய தேவைகளை சந்தித்து அவர்களுடைய விண்ணப்பங்களை ஏறெடுத்து அவர்களுக்கு நல்ல ஒரு விடியலை தாரும். இதோ இன்று எத்தனையோ காரியங்களில் வெற்றி பெற்ற அனைவரின் அனைவரின் நன்றியறிதலையும் ஏற்றுக்கொள்ளும். சிலர் சொல்லும் பொழுது அது இறைவா, அது உமக்குத்தான், எங்களுக்கல்ல, அந்த நன்றியறிதலை ஏற்றுக்கொள்ளும். மற்றும் நாங்கள் யாரையாவது மறந்திருந்தால் அவர்களுடைய விண்ணப்பத்தை எடுத்துக்கொள்ளும். மீண்டும் இந்த இந்த விண்ணப்பங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய திருநாமத்தில் எங்களுக்கு தந்தருளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.